ஐயனார் துணை நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா நிலா சோழன் கிட்ட பயங்கரமா வெறுப்பேத்தி பேசுறாங்க. இப்பவே போயிட்டு காயத்ரி கிட்ட உங்களுக்கு எனக்கும் நடந்தது உண்மையான கல்யாணமே கிடையாது, அது மட்டும் இல்லாம டிவோர்ஸ் பண்ண எல்லா விஷயத்தையும் சொல்லி காயத்ரியை கையோட கூட்டு வந்து காயத்ரி உங்களையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய கடமைன்னு சொல்றாங்க. இது கேட்டு சோழன் ரொம்பவே பயந்து போறாங்க சொல்லிட்டு எவ்வளவு புரிய வைக்கிறாங்க. ஆனா நிலா முடியவே முடியாது, நான் காயத்ரியை கையோட கூட்டு வருவேன்னு சொல்லிட்டு பல்லவனை கூட்டிட்டு காயத்ரியோட வீட்டுக்கு போறாங்க. அங்கே போனா காயத்ரி சோழனை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. காய் நிலா கதவை திறக்க சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. ஆனா காயத்ரியோ கதவை திறக்க மாட்டேன், சோழன் வந்தா மட்டும் தான் நான் கதவுல திறப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நிலா ரொம்ப கோவப்பட்டு சோழன் ஒண்ணு வேற யாரும் கிடையாது, அவர் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டு காயத்ரி பயங்கரமா ஷாக் ஆகி கதவுல திறக்கிறாங்க. அடுத்து நிலா காயத்ரி கிட்ட தனக்கும் சோழனுக்கும் கல்யாணம் ஆன விஷயத்த சொல்றாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், அவர் உங்ககிட்ட யதார்த்தமா தான் பேசினாங்க, ஒரு ஃப்ரெண்டா தான் பேசினாங்க, நீங்க தான் தப்பா நினைச்சுக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு காயத்ரி கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. காய் காயத்ரியோ நான் இவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. தயவு செய்து காயத்ரி உங்களுக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நிலா கோவப்பட்டு அங்கிருந்து வந்துடுறாங்க. ஆனா நிலாவோ வீட்டுக்கு வந்துட்டு சோழன் கிட்ட காயத்ரி கிட்ட பேசிட்டேன், காயத்ரி சீக்கிரமாவே இதே வீட்டுக்கு வந்துடுன்னு சொல்லியிருக்காங்கன்னு மிரட்டுறாங்க. இது கேட்டு சோழன் ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. சோழன் காயத்ரியை பார்த்ததுமே காயத்ரி கிட்ட சாரி காயத்ரின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கலான்னு போறாங்க. அடுத்து அடுத்து காயத்ரியோ சோழன் கிட்ட உங்களுக்கும் நிலாக்கும் கல்யாணம் ஆன விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா நான் உங்களை பார்த்துருக்க கூட மாட்டேன், உங்க ஒய்ஃப் உங்க மேல எவ்வளவு உயிரா இருக்கிறாங்க, உங்களை விட்டு கொடுக்காம பேசுறாங்க, அவங்களுக்கு போயிட்டு துரோகம் பண்ணணும்னு நினைக்காதீங்க, தயவு செய்து எந்த பொண்ணுகிட்ட இது மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டு சோழன் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. நிலா என்ன ஹஸ்பண்ட் சொன்னாலா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. காயத்ரியோ ஆமா நிலா உங்களை உயிருக்கு உயிரா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. சோழன் பயங்கரமா சந்தோஷப்பட்டு அங்கிருந்து வராங்க. அடுத்து நிலா கிட்ட வந்து நீங்க காயத்ரி கிட்ட என்ன சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நிலாவோ வைக்கப்பட்டு அங்கிருந்து சிரிச்சுட்டு போறாங்க.